சாப்பிட்டாங்க. அந்த அளவுக்கு கேட்டு வாங்கி சாப்பிட்டாங்க. இந்த டேஸ்ட்டு நான் என்னன்னு சொல்கிறது, நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே புரிஞ்சிடும். Bangalore To Salem Food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இதுக்கு தேவையானது என்னன்னு உங்களுக்கே தெரியும். முருங்கைக்காய், நல்ல முருங்கைக்காயாக வாங்கிக்கிங்க. தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு, கொத்தமல்லி தழை, வெங்காயம், இது மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் உங்களுக்கு காட்டிட்டேன். பிறகு வாங்க பார்க்கலாம். இப்போ நான் முருங்கைக்காயை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. அதுக்கு வந்து சிறிதளவு தயிர், ஒரு மூணு ஸ்பூன் அளவு தயிர் நான் அதில் சேர்த்த போகிறேன். கொஞ்சம் கரம் மசாலாவும் மிளகாத்தூளும் சேர்த்தணும். நான் வந்து பாருங்கள், ரொம்ப கம்மியாக தான் சேர்த்தணும். ஒரு அரை ஸ்பூன் விட கம்மியாக மிளகாத்தூள், கொஞ்சமாக, அதாவது கால் ஸ்பூனை விட கொஞ்சம் பாதி கரம் மசாலா, உப்பு இத்தனையும் போட்டு நல்லா பெரட்டி விடணுங்க. இது ஒரு ரெஸ்ட்டு கொடுக்கணும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டு கொடுத்தா இதோடைய தயிர், உப்பு, காரம் எல்லாமே முருங்கைக்காயில் இறங்கிடும். அப்போ தான் நல்லா டேஸ்ட் கிடைக்கும் நமக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் குக்கர் எடுத்துக்கிட்டு ஆயில் ஊற்றிக்க போகிறேங்க. நெய்யும் சேர்த்த போகிறேன், அதனால கரெக்டான ஆயில் ஊற்றிருக்கேன். நான் வந்து அன்னாசி மொக்கு, மராட்டி மொக்கு, ரெண்டு ஏலக்காய், பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், சோம்பு இந்த ஆயிலில் சேர்த்து வதக்க போகிறேங்க. வதக்கிட்ட பிறகு வெங்காயம், தக்காளி பழமும் நான் வதக்கிட்டேன். தக்காளி பழம் க கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. சின்ன பழமாக ரெண்டு எடுத்துருக்கிறேன். நான் வந்து ரெண்டு பேருக்கு ஆகிற அளவு தான் நான் இது செய்கிறேன். வெங்காயமும் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம். இப்போ நான் தட்டி போட்ட இஞ்சி பூண்டு விழுது இதெல்லாம் சேர்த்து நல்லா நைஸாகவே தட்டி போட்டிருக்கேங்க கல்லுலேயே. அதை நான் தக்காளி பழம் போட்ட பிறகு இதை போடுறேங்க. போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கணும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் நான் ஒரு அரை ஸ்பூன் அளவு நெய் போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவு கூட நெய் போடுங்க, நல்லா தான் இருக்கும். இப்போ நல்லா கலந்து விடணும். இந்த நெய் வந்து என்ஹான்ஸ் கொடுக்கும் டேஸ்ட்டுக்கு. நீங்கள் நெய் போடணும்னு அவசியம் இல்லை தாங்க, ஆனால் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவு, கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன் அளவு போட்டாச்சு. அவ்வளோதாங்க, வேறு எதுவும் இல்லை. பச்சை மிளகா நான் போடலை இதுக்கு, ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு சில விஷயத்துக்கு பச்சை மிளகா போடாமல் இருந்தாலே நல்லா தாங்க இருக்கும். இப்போ நான் நல்லா வதக்கிட்டேன். வதக்கிட்ட பிறகு இந்த முருங்கைக்காயை எடுத்து அதில் சேர்த்திடலாம். நல்லா ஊறிடுச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் நான் ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த தக்காளி பழம், வெங்காயம், கரம் மசாலா எல்லாம் க இதுலேயும் தான் கலந்துருந்தோம். அதனால் எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இதுக்கு ரெஸ்ட்டு, அதாவது இந்த குக்கர்லேயே வைக்கணும்னு அவசியமே இல்லைங்க. கலந்து விட்ட உடனே நம்ம இதுக்கு நம்ம அரிசி சேர்த்துற வேண்டியது தான். தண்ணி ஊற்றிட்டு அரிசி கூட சேர்த்தலாம். நான் வந்து இப்படியும் செ செய்வேன் ஒவ்வொரு டைமு. இந்த மாதிரி கூட நான் செய்வேன். உடனே நான் அரிசி போட்டு கலந்து விட்டுட்டேங்க. நல்லா கலந்து விட்டுறணும். அடிபாகத்துலேருந்து மேலே வர மாதிரி கலந்து விட்டுறலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டேன். நீங்கள் வேணுமென்னா தண்ணி ஊற்றிட்டு அதன் பிறகு கொதித்த பிறகு அரிசி போட்டிங்களன்னா கூட அப்படி கூட செய்யலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டேன். இதுக்கேற்ற தண்ணி, இந்த அரிசி வந்து சாப்பாட்டு அரிசி தாங்க நான் எடுத்துருக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு கிளாஸுக்கு ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டரை கிளாஸ் தண்ணி ஊற்றணும். இந்த அரிசி அப்படி தான் வேகுங்க. அதனால் அதுக்கேற்ற மாதிரி அந்த அரிசியின் தன்மைக்கு ஏற்ற மாதிரி நம்ம தண்ணி சேர்த்தணும். எல்லாருக்குமே தெரியும் ஆல்ரெடி சிக்கன், அதாவது சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணிலாம் செஞ்சுருப்பாங்க. அரிசிக்கு என்னென்ன அரிசிக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றணும்னு தெரிஞ்சிருக்கும். நான் இதுக்கு வந்து சாப்பாட்டு அரிசிக்கு ஏற்ற மாதிரி ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு அதன் பிறகு க இது கொத்தமல்லி தழை தூவி மூடியாச்சுங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளான ஒரு பிரியாணி. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு இது வந்து நாலு விசில் வந்தால் தாங்க வேகும். ஆனால் ரெண்டு விசிலுக்கு அப்புறம் நான் சிம்மில் வச்சுட்டேன். கொஞ்ச நேரம் ஒரு மூணு நாலு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டேன். அப்புறம் பொல பொலன்னு பாருங்கள், பிரியாணி அருமையாக வந்திருக்கும். உடையாமல் நம்ம பார்த்துக்கணும். நிறைய விசில் போட்டோம்னா முருங்கைக்காய் உடஞ்சி போயிடும். அதனால தான் நான் ரெண்டு வி நாலு விசில் வர்ற சாதத்துக்கு ரெண்டு விசிலோட நாலு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டேன். சேலம் ஃபுட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.